ரூல்ஸ் தெரியுமா? அஞ்சு அஞ்சு ரைடு தான். இந்த சைட்ல நிக்கிறாரு, முன்னாடி லைன் நம்பர் இல்லப்பா, லைன் நம்பர் நிப்பாட்டு. எது இங்க நின்னுக்கிட்டு லைனுக்கு நிக்க சொல்றா? எல்லாமே நாங்களே பார்ப்போம். நல்லா நின்னுக்கப்பா, சண்டை வந்துடாம. Please line number. இவன் பேரு நேரம், அவன் பேரு உன் நண்பர் என்ன? உன் நண்பர் பூச்சா மூசா மூசா கீழே வரு. கொஞ்சம் போர்டு போர்டு விளைக்குங்க. நல்லா கரெக்டா போடு பாயிண்ட. கையில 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 வச்சுங்க. கீழே அலையநல்லூர் ஒரு புள்ளி. பள்ளப்பட்டி புள்ளிக்கான முயற்சி. அண்ணே குவார்டர் ஃபைனல்ல முதல் மேட்ச் வழுக்கு ரொட்டி எம்எஸ்சி முத்துவின் ஆசை தம்பிகள் ஆவியூர். ஃபர்ஸ்ட் கோட் வந்துருங்க. அண்ணே வழுக்கு ரொட்டி எம்எஸ்சி முத்துவின் ஆசை தம்பிகள் ஆவியூர். செகண்ட் கோட் பாருங்கண்ணே, செகண்ட் கோட் சும்மா தான் இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. அண்ணே எம்எஸ்சி முத்துவின் ஆசை தம்பிகள் ஆவியூர் செகண்ட் கோட்னு. கீழ அழகியநல்லூர் இரண்டு, பள்ளப்பட்டி புள்ளிக்கான முயற்சி.
வழுக்குலொட்டி முத்துவின் ஆசை தம்பிகள். தேர்ட் ரைட் கீழ அழகியநல்லூருக்கு தேர்ட் ரைட். இரு அணியிலும் இரண்டு இரண்டு. செகண்ட் லாஸ்ட் ரைட். அண்ணே வழுக்குலொட்டி எம்எஸ்சி முத்துவின் ஆசை தம்பிகள் ஆவியூர். உங்களுக்கு செகண்ட் கோட் சொல்லியாச்சு. வேகமா வாங்க சீக்கிரமா. லைன் நம்பர் பாத்துங்க பின்னாடி கோட பாரியா கீழே கார்த்தி மேட்ச பார்க்காத. அண்ணே வழுக்குலொட்டி ஆவியூர் செகண்ட் கோட் சும்மா தானே இருக்கு, வாங்கண்ணே.
Five second.
இரு அணிகளுமே இரண்டு இரண்டு சமப்புள்ளி. அண்ணே வழுக்குலொட்டி ஆவியூர் இருக்கீங்களா இல்லையா? அண்ணே செகண்ட் கோட் சொல்லியாச்சு உங்களுக்கு. வழுக்குலொட்டி எம்எஸ்சி முத்துவின் ஆசை தம்பிகள் ஆவியூர் செகண்ட் கோட் சொல்லியாச்சுனே. செகண்ட் கோட் சும்மா தான் இருக்கு, வாங்க. Jersey number seven Keezhalayanallur first raid jersey number zero seven. அண்ணே வழுக்குலொட்டி ஆவியூர் செகண்ட் கோட் சொல்லியாச்சு. லேட் பண்ணீங்கன்னா கிராட்ச் ரெண்டு டீம் அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்.
Two point Keezha Alagiyanallur. Second raid Pallapatti jersey number zero one. Keezha Alagiyanallur. வேமா வர சொல்லியா? கையில கையில வச்சு, கையில வச்சு. கீழ அழகியநல்லூர் ஐந்து, பள்ளப்பட்டி மூன்று. தேவரம் கீழ அழகியநல்லூர். என்பை கீழ அழகியநல்லூர். அண்ணே வழுக்கு வெட்டி ஆவியூர், ஆவியூர் வந்துட்டாங்க. வழுக்கு வெட்டி இருக்கீங்களா இல்லையாண்ணே? ஆவியூர் வந்துட்டாங்க. அடுத்த ரவுண்டு.
தம்பி பள்ளப்பட்டி.